முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட மக்கள்.
முதலமைச்சர் ஸ்டாலின் மே தின வாழ்த்து.
நைட்டு 11 ஆச்சு, இன்னும் டிவி போட்டுட்டே இருக்கிறது. மோனிகா, இங்க டிவி பாட்டு ஓடிட்டு இருக்கு, நீ போனை பாத்துட்டு இருக்க, அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கான். டிவி போட்டுட்டு இன்னும் தூங்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா, எனக்கு நைட்ல தூக்கமே வர மாட்டேங்குதுப்பா. கெட்ட கெட்ட கனவா வருது. நான் என்ன பண்றது?
மோனிகா, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நாள் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் மோனிகா. இந்த வீட்டை ஹவுஸ் ஓனர் நமக்கு ஏமாத்தி வித்துட்டாங்க.
என்னப்பா சொல்றீங்க?
மோனிகா, இந்த வீட்டை ஹவுஸ் ஓனர் பொண்டாட்டிக்கு டான்ஸ்னா பைத்தியம். அதனால ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா?
என்னப்பா ஆச்சு சொல்லுங்க.
ఇప్పుడు చూడు.
சரளா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி டான்ஸ் ஆடாதன்ட்டு. என்னது இது?
ஏங்க, எனக்கு டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிச்சிருக்குங்க, என்ன ஆட விடுங்க.
இங்க பார், இன்னொரு வாட்டி நீ டான்ஸ் ஆடின உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சரளா, நான் சொல்ல சொல்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்க, உன்னை என்ன பண்றேன் பாரு. அதனாலதான் மோனிகா, பக்கத்துல பூட்டி இருக்கிற ரூம் பக்கம் மட்டும் போயிடாத, சரியா?
சரிப்பா.
சரி, நீ படுத்துக்க, நான் நைட் டியூட்டிக்கு போயிட்டு வரேன்.
ஐயோ, ஏற்கனவே நமக்கு நைட்டு தூக்கம் வராது, இதுல அப்பா வேற இப்படி பயமுறுத்தி விட்டுட்டாரே, எப்படி தூங்க போறோமோ. சரி போய் தூங்கலாம். என்ன சத்தம் அது? எங்க இருந்து வருது? எங்க இருந்து சத்தம் வருது? சரி போய் பார்க்கலாம். இங்கேயும் எதுவும் இல்ல. ஐயோ, இது அப்பா சொன்ன அந்த ரூம் ஆச்சு, தெரியாம உள்ள வந்துட்டேன். இப்ப எப்படி வெளியே போறதுன்னு தெரியலையே.